லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த துஆவும் அதுதான். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்கோ, வ ஹுஸ்னி இபாதத்திக். தொழ துஆ கேட்க வேணும், தொழுகையும் அழகா தொழணும். அழகான வீடு, அழகான வாகனம், அழகான உடுப்பு, எல்லாமே அழகா இருக்கிறது போல இது அழகாகணும். தொழுகையும் அழகா தொழணும். ஏன் வாழ்க்கை எனக்கு ஐம்பத்தேழு வருஷமாகுது. ஏன் இந்த வாழ்க்கையில நான் ஒருவருடைய தொழு இந்த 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 விஷயத்தை பேசும் பொழுதெல்லாம் எனக்கு அவர் தான் கண்ணுக்கு முன்னுக்கு ஞாபகத்துக்கு வரும். இஸ்லாத்துக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் அவர் ஒரு பிரெஞ்சு சகோதரர். எனக்கு அவருடைய தொழுகை இந்தியாவுல வச்சு அவர் தொழுதார், அகமதாபாத்தில் அவர் தொழுதாரு. அது சுன்னத், இஷாவுடைய தொழுகை கூட சுன்னத்து தொழுதார். வல்லாஹி இப்ப கூட பேசக்குள்ள எனக்கு அவர் அந்த தொழுக தொழுகை இருக்குதான் என் கண்ணுக்கு முன்னுக்கு இருக்குது. அந்த தொழுகை அழகான தொழுகை. அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ இபாதத்திக இல்ல வ ஹுஸ்னி இபாதத்திக். அழகா தொழணும், அழகா சமைக்கிறோம், வீட்டு அழகா வைக்கிறோம், எல்லாம் அழகா இருக்கிறது போல தஹஜ்ஜத்தும் என்ன செய்யணும் சொல்லுங்களேன், அழகா இருக்கும். ஏன் தஹஜ்ஜத் அழகு? சும்மா சொல்லு பாருங்க. ஒரு நாளைக்கு தஹஜ்ஜத்து சும்மா தொழுகிறதுக்கும் மனதால அழகாக தொழுறதுக்கும் உள்ள திருப்தியை பாருங்க, அன்றைக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எனவே குர்ஆன் ஆச்சரியமானது. குர்ஆன் ஒன்றோடு ஒன்று கனெக்ட் பண்ணி பேசப்பட வேண்டியது. எனவே ஆஹ் குர்ஆனுடைய ஒவ்வொரு கட்டம் கட்டமாக பேசணும். எனவே.